திருவண்ணாமலையில் முகரம் பஞ்சாப் பிறை 10ஆம் நாள் விழா வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. ஏராளமான முஸ்லிம் பெருமக்கள் பங்கேற்பு. திருவண்ணாமலை நகர பகுதியில் முகரம் பஞ்சா ஆற்காடு நவாப் இனாம்தார் பட்டேல் சையத் நஜிருல்லா அமைப்பின் முகரம் பஞ்சா உருஸ் முகரம் பஞ்சாப் பிறை 10ஆம் நாள் விழா மிக சிறப்பாக கொண்டாடப்பட்டது. முகரம் பஞ்சாப் ஊர்வலம் இனாம்தார் சையத் ரஹீம் சாகிப் இல்லத்தில் இருந்து ஊர்வலம் கல் குதிரை தர்கா தெருவில் இருந்து பூமாந்த குளம் வரை ஊர்வலம் சிறப்பாக நடைபெற்றது. மேலும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட குழந்தைகள் மற்றும் இஸ்லாமியர்களுக்கு இனாம்தார் சையத் முகரம் தலைமையில் பாத்தியா தப்ருக்கு என்கின்ற பிரசாதம் நெய் ரொட்டி வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் ஏராளமான இஸ்லாமிய பெருமக்கள், ஜமாத்தார்கள் உள்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.